ஆக்சுவலாக உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒருத்தர் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தவர் இந்த பச்சை சட்டைக்காரர் தான் நினைக்கிறேன்.
அவர் ரொம்ப கோவமா இருக்காருண்ணா.
என்ன கேட்கணும் அவர்கிட்ட?
எப்படி இந்த வாய்ப்பு கிடைத்தது அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா ஒரு ரெண்டு நிமிஷத்துல நம்ம சொல்லிடலாம். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு ஆஹ் கோபிநாத் அவர்கள் Neeya Naana ஒண்ணு நிகழ்ச்சி நடத்தினார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இரண்டு லட்சம் ரூபாயை இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, அந்த வேலையை விட்டுட்டு நான் விவசாயம் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு காணொலி போட்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ரெண்டு லட்சம் ரூபாயை விட்டுட்டு விவசாயம் பண்ண வந்திருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள ஏற்பட்டது. இது வலைதளங்களை உள்ள போய் பார்த்தோம்னா நிறைய மீடியாக்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்றால், வேலையை விட்டுட்டு நான் விவசாயத்துக்கு வந்தேன், மாசம் ஒரு லட்சம் எடுக்கிறேன், மாசம் ரெண்டு லட்சம் எடுக்கிறேன், அதாவது பரவாயில்ல. ஒரு காணொலி வந்தது, மாதம் ஆறு லட்சம் நான் வந்து பணம் ஈட்டுகிறேன் என்று. சரி, எவ்வளவு ஏக்கர்ல விவசாயம் பண்ற அப்படின்னா வெறும் இரண்டு ஏக்கரில் விவசாயம் பண்ணக்கூடிய ஒருத்தர் மாதம் ஆறு லட்சம் எடுப்பதாக ஒரு காணொலியை பார்த்தேன். இப்படி காணொலிகளை எல்லாம் பார்க்கும்போது கஷ்டப்பட்டு ஒரு குடும்பத்துல தன்னுடைய தந்தை படிக்க வைத்து அவனை ஒரு நல்ல வேலைக்கு அனுப்புறப்ப இந்த காணொலிகள் எல்லாம் அவர்களை திசை திருப்புகிறதா என்றால் அதுதான் உண்மை. அதை பத்தி தொடர்ந்து நான் என்னோட இயற்கையாளன் தவம் அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜ்ல தொடர்ந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது பயங்கரமாக வைரலாகப்பட்டது, பேசப்பட்டது. இது யாருக்கோ வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவியில் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நிறைய அசோசியேட் டைரக்டர் டைரக்டருங்களுக்கெல்லாம் இந்த காணொலி பகிரப்பட்டு பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்ப விஜய் டிவில இருக்கக்கூடிய விஜய் டிவில இருக்கக்கூடிய டீம் டைரக்டர் அசோசியேட் டைரக்டர்லாம் பேசி இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு Neeya Naana வச்சா என்ன, கார்பரேட்டை விட்டுட்டு வேலைக்கு போறது சரியா தவறா, போகலாமா வேண்டாமா, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஜய் டிவி ஒரு தலைப்பை உருவாக்குவதற்கே நான் தான் வந்து அவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து இதுதான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கா வைரலா போயிட்டு இருக்கு, இயற்கையாளன் தவம் அப்படின்ற ஒருத்தர் ஃபேஸ்புக் பேஜ்ல இதை தான் பேசிக்கிட்டே இருக்காரு தொடர்ந்து, இது உண்மை கிடையாது, இது உண்மை கிடையாதுன்னு, இதை பத்தி ஒரு Neeya Naana வைப்போம் அப்படின்னு அவங்க ஒரு ஒரு தீர்மானத்துக்கு வந்ததற்கு பிறகு என்னை தேடுறாங்க. இவரையும் கூப்பிடுவோம், இயற்கையாளன் தவம் இருக்கார்ல, இவர் தான் வந்து இந்த இந்த கான்செப்ட்ல நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காருன்றப்ப என்னுடைய நம்பரை வந்து அவங்க எப்படியோ எடுத்து எனக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு Neeya Naana இருக்கு, இதுதான் வந்து தலைப்பு, நீங்க வந்து வந்து கலந்துக்கிறீங்களா அப்படின்ட்டு. கூப்பிடுறப்ப கண்டிப்பா நம்மளுடைய கருத்துக்களை பெரிய சேனல்ல சொல்றதுக்கு என்ன, உடனே நான் போய் சென்னைக்கு கிளம்பி போனேன். சென்னை கிளம்பி போய் அங்கே போய் நீயா நானாவுல பேசினேன். ஸோ இப்படிதான் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. அங்கே நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அங்கே ஒரு நாள் முழுக்க என்னென்ன நடந்தது, அவர்கள் எப்படி வந்து அந்த ஷூட் பண்றாங்க, பின்புலத்துல என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு, நீயா நானாவுல வந்து எப்படி ஆள்களை எல்லாம் செலக்ட் பண்றாங்க, இந்த எல்லாற்றையும் பத்தியான ஒரு விரிவான விளக்கத்தை நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.